படப்பிடிப்பில் குளிப்பதற்கு மினரல் வாட்டர் கேட்ட நடிகை, கடுப்பான இயக்குனர். ஹீரோயினி என்றாலே ஓவர் பில்டப் போட்டு சீன் போடுவார்கள். அதுவும் அவர்கள் நடித்த படம் நன்றாக ஓடிவிட்டால் இந்த நடிகைகளை கையில் பிடிக்கவே முடியாது. அப்படிதான் தமிழில் அன்பே ஆருயிரே படத்தில் அறிமுகமானவர் மீரா சோப்ரா. இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இதனைத் தொடர்ந்து தமிழில் ஜாம்பவான், லீ, மருதமலை, காளை, ஜெகன்மோகினி உள்ளிட்ட படங்களில் நடித்தார். இவர் தமிழில் கடைசியாக கில்லாடி படத்தில் நடித்தார். இதன் பிறகு தமிழ் சினிமாவில் வாய்ப்பு இல்லாததால் பாலிவுட் சென்று அங்கு சில படங்களில் நடித்து வருகிறார். தற்போது கடந்த மார்ச் மாதம் தனது நீண்ட நாள் காதலரும் தொழிலதிபருமான ரக்ஷித் கெஜ்ரிவாலை திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் பிரபல இயக்குனர் எழில் நடிகை மீரா சோப்ரா பற்றிய ஒரு தகவலை அண்மை பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். அதில் ஜாம்பவான் படத்தின் போது எனக்கும் மீரா சோப்ராவுக்கும் பல நேரங்களில் முட்டிக்கொண்டது. ஒரு கட்டத்தில் அது பிரச்சனையாகவே மாறிவிட்டது என்றார். அதாவது குற்றாலத்தில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. படத்தின் ஒரு காட்சிக்காக குற்றாலம் அருவிக்கு கீழ் ஒரு குளிக்கும் காட்சி எடுக்க வேண்டும். இதற்காக அங்கிருந்த டேங்கில் தண்ணீரை நிரப்பி காட்சியை எடுக்க ரெடியானோம். ஸ்பாட்டுக்கு வந்த மீரா, இந்த தண்ணியில எல்லாம் குளிக்க மாட்டேன், எனக்கு மினரல் வாட்டர் நிரப்புங்க என்று கேட்டார். அந்த டேங்க் பனிரெண்டாயிரம் லிட்டர் தண்ணீர் பிடிக்கும் டேங்க். அதில் எவ்வளவு மினரல் வாட்டரை ஊற்றுவது? இருந்தாலும் நான் தயாரிப்பாளரிடம் சொன்னேன். அவர் என்னை ஏற இறங்க பார்த்துவிட்டு முடியாது என்று கூறிவிட்டார். இதை மீராவிடம் சொன்னதும் கோபித்துக் கொண்டு ஷூட்டிங்கை விட்டு சென்று விட்டார்கள் என்று இயக்குனர் எழில் காமெடியாக அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார்.